சமீபத்தில் திமுக நடத்தின நிகழ்ச்சியான கலைஞர் நாணயம் வெளியீட்டு விழாவில் பாஜக மாநில தலைவர் annamalai கலந்துக்கிட்டாரு. ராஜ்நாத் சிங் நாணயத்தை வெளியிட்டார். இதை பற்றின உங்களோட பொதுவான கருத்து என்ன?
அதாவது இப்போதான் மக்களுக்கு நல்லா புரிய வேண்டிய ஒரு கருத்து என்னவென்றால், என்றைக்குமே மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்றாக இணைந்து தான் எந்த காரியத்தையும் செய்ய முடியும். அதாவது கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை இந்த ஆண்டு முழுக்க கொண்டாடி கொண்டிருக்கின்றாங்க. நானும் அதை பாராட்டுவேன், அதை க டாக்டர் கலைஞர் அவர்களை நானும் வாழ்த்துவேன். அதாவது அவர் ஒரு ஒரு சாதாரண சராசரி மனிதனாக அவரை கருதவே முடியாது. அதில் மற்ற முதலமைச்சர்களோடு அவரை ஒப்பிடவே முடியாது. அவர் ஒரு வித்தியாசமானவர். மக்களுக்கு ஏற்றவாறு மக்களுக்கு என்னென்ன கருத்துகள் எந்தெந்த நேரத்தில் தேவைப்படுமோ அதை கரெக்டாக சொல்லக்கூடிய அருமையான ஒரு முதலமைச்சராக அவர் இருந்தார். மக்கள் போய் நேரடியாக அவரிடத்துல சில காரியங்களை சொல்லும் பொழுது அவரால் முடிந்த வரைக்கும் அதை செய்து முடித்தார். அதனால அவரை நான் எந்த விதத்திலும் குறை சொல்ல முடியாது. இதை அறிந்துதான் இன்றைக்கு திமுக அரசே ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு என்று சொன்னாலும் அதையும் பொருட்படுத்தாமல் மத்திய அரசாங்கம் திமுக அரசாங்கம் சொன்ன நல்ல ஒரு காரியத்தை கட்டாயம் இந்த தமிழக மக்களின் நலனுக்காக, அதாவது டாக்டர் கலைஞரை மிகவும் நேசிக்கும் அருமையான மக்களுக்காக நம்முடைய அருமையான பிரதமர் மோடி அவர்களின் முழு ஆதரவோடு ஆதரவோடு கூட இந்த கலைஞருடைய நாணயத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதில் மத்திய அமைச்சரும் வந்தார் அதை வெளியிடுவதற்கு. மாநில தலைவராக இருக்கின்ற தம்பி Annamalaiயும் அதிலே பங்கேற்றார் என்பதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி.
இதை வந்து எப்படி எடுத்துக்கலாம்? ஏன்னா பாஜக சேர்ந்த பல பேர் அப்செட் ஆயிருக்காங்கன்னு சொல்கிறாங்களே.
இல்லை, இதில் வந்து இது வந்து ஆக்சுவலாக அரசாங்க வழிமுறைகள், ரெண்டு அரசாங்கம் இணைந்து செய்ய வேண்டிய மக்களுக்காக, மக்களுடைய ஆதரவு பெற்ற அருமையான டாக்டர் கலைஞருக்காக செய்ய வேண்டிய ஒரு அருமையான ஒரு காரியம். இதில் எந்த வெறுப்பு உணர்ச்சியும் காட்டுவது நல்லதல்ல என்று தான் நான் சொல்லுவேன்.
இப்படிலாம் இருக்கும்போது அப்போ அரசியல்னு வரப்ப மேல் மட்டத்தில் இருக்க தலைவர்கள் எப்போ வேணாலும் கூடிப்பாங்க, எப்போ வேணாலும் விலகிப்பாங்க. தொண்டர்கள் மட்டும் மாறி மாறி சண்டை போட்டுறது சரியாக இருக்குமா?
அதாவது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், அரசியல் என்பதே ஒரு விளையாட்டு களம் தான், அவ்வளோதான். விளையாட்டு களத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியாவும் பாகிஸ்தானும் கிரிக்கெட்டு ச விளையாடுறாங்கன்னா அதுக்காக பாகிஸ்தான் வீரர்கள் இந்திய வீரர்களோடு பேசாமல் இருக்க மாட்டாங்க என்பதற்கு அர்த்தம் அல்ல. கொஞ்சி குழாவிக்காக குழாவி கொள்வார்கள், ஆனால் போட்டி என்று வரும் பொழுது அவர்கள் வித்தியாசமாக விளையாடுவார்கள். யார் ஜெயிப்பது என்பதிலே முனைப்பாக அவர்கள் போராடுவார்கள். அப்படிதான் அரசியலும். அதாவது நான் வந்து நல்ல காரியம் செய்யணும்னு நான் நினைக்கிறேன், இன்னொருத்தர் வந்து அவர் வந்து நல்ல காரியம் செய்யணும்னு நினைக்கிறாரு. ஆக அரசியல் என்பதே ஒரு விளையாட்டு களம். நம்முடைய பார்வையிலே நாம் அதை தவறாக நினைத்தால் நம்முடைய கண் தான் சரி இல்லைன்னு நான் சொல்லணும்.
அப்படி பார்த்தா ராஜ்யசபாவில் பாஜகவுக்கு போதுமான ஆதரவு இல்லை. திமுகவுக்கு அவங்க ஆதரவு தெரிவித்தா சில முக்கியமான திட்டம் நிறைவேற்றப்படணும், அதுக்காக தான் இப்படி பண்ணுறாங்கன்னு விமர்சனம் எழுந்திருக்கே.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த கலைஞருடைய நாணயத்தை வெளியிட்டாங்க. எந்த ஆதரவோடு வெளியிட்டாங்க? மத்திய அரசாங்கம் எடுத்த ஒரு முடிவு. தமிழ்நாட்டு மக்களுக்காக டாக்டர் கலைஞர் அவர்கள் பாடுபட்டார். ஆகவே அவருடைய நூற்றாண்டின் இந்த விழாவில கட்டாயம் இந்த தமிழக மக்களுக்காக ஒரு நன்மையான காரியத்தை செய்யணும்னா இது நாணயம் வெளியிடுவது ஒரு நல்ல ஒரு இது. இதில் அருமையான நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதற்கு வேண்டுகோள் வைத்தார்கள். உடனே அதை செய்தாங்க. இதுக்கு என்ன ராஜ்யசபாலேருந்து ஒரு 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 அப்ரூவ் வாங்கணும், இல்லை யாராவது இதுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்கணும், ஒன்றும் அவசியமே கிடையாது. இப்பொழுது நான் சொல்கிறேன், பிஜேபி தான் முழு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார் முழு இந்தியாவிலே. அவர்கள் நினைக்கும் திட்டங்கள் அனைத்தும் கட்டாயம் நடைபெறும். ஒருவேளை ஒரு மாதத்தில் நடக்க வேண்டிய காரியங்கள் ஒரு இரண்டு மாதமாக ஒருவேளை தாமதிக்கலாம்.
கலைஞருக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா திருவாரூரில் தெருவுக்கு பேர் வைக்கும் போதும் பேனா சிலை வைக்கிறதுக்கும் எதிர்ப்பு தெரிவித்த பாஜக இப்போ ஏன் இந்த மாதிரி பண்ணணும்?
அதாவது நீங்க சொல்றது வந்து மக்களுடைய பணத்துல மக்களுடைய பணத்துல பேனா வைப்பது என்பது ஒரு தவறான காரியம். அதே மாதிரி மக்களுடைய பணத்துல சிலை வைப்பது என்பது தவறான காரியம். அதாவது ஒரு தமிழக முதல்வர் என்று சொல்லிவிட்டால் தமிழக முதல்வரில் டாக்டர் கலைஞரும் ஒருவர், அவருக்கு முன்பதாக இருந்தவர் அருமையான சி எம் அண்ணாதுரை அவர்கள், அவருக்கு முன்னதாக இருந்த அருமையான காமராஜ் அவர்கள். இவர்கள் மூன்று பேரை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் மூன்று பேரும் நடுநிலையாய் நின்று இந்த தமிழகத்தில் அருமையாக ஆட்சி செய்தவர்களாக மூன்று பேருக்கும் காரியத்தை செய்யணும்.
திருவாரூரில் பெயர் வைக்கிறதுக்கு மக்கள் பணம் எதுக்கு தேவைப்படுது?
ஆமாங்க, திருவாரூர்ல வந்து எப்படி இவருடைய பேர் மட்டும் அந்த இடத்துல வைக்க முடியும்? அப்படி பார்த்தா நீங்க சொல்ற பார்த்தா விருதுநகர்ல காமராஜருடைய பேரை வைக்கணும். அடுத்தது ஆலந்தூர் சட்டசபை தொகுதியில் அருமையான டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தால் அவருடைய பேரை வைக்கணும்.
தெருவுக்கு பேர் வைக்கிறதுக்கு மக்கள் பணம் இருக்கு தேவையில்லை, அது அரசாங்க முடிவு தான். இன்னைக்கு மத்திய அரசு நாணயம் வெளியிடுறதுக்கு தயாராக இருக்கும்போது தெருவுக்கு கலைஞர் பேர் வைக்கிறது அன்னைக்கு பிரச்சனை, இன்னைக்கு மட்டும் ரெஸ்பெக்டா?
இன்னைக்கு இப்போ நான் உட்காந்து பேசுகிற இடமும் டாக்டர் kalaignar karunanidhi நகர் தான்மா. ஏன் இதை பேரை வச்சாங்க கேள்வி கேட்பீங்க போல் இருக்குதே. நீங்கள் பேசுறதே சரியில்லையம்மா. இப்போ நான் உட்காந்து பேசுகிற டாக்டர் kalaignar karunanidhi நகர், என் வீட்டு பக்கத்தில் ஒரு டாக்டர் kalaignar karunanidhi நகர் இருக்குது. என்ன சென்னையில் மட்டும் ஏகப்பட்ட டாக்டர் kalaignar karunanidhi நகர் இருக்குது. இதை யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லையே. அதாவது திருவாரூரில் மட்டும் ஏன் வைக்கல, அவர் பேரை வைக்கலன்ற கேள்வி கேட்கறது தவறான கேள்விமா. இது திருவாரூரில் மட்டும் ஏன் வைக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன ஊர், அந்த சின்ன ஊரில் ஒரு பத்து தெரு தான் இருக்குது. அந்த பத்து தெருவில் இந்த ஒரு பேரை கொண்டு போய் வெயிடா வெயிடான்னு சொன்னால் கொஞ்சம் லாஜிக்கை நீங்களும் யோசிக்கணும், சிந்திக்கணுமா.
திமுக பாஜக ரகசிய உறவு வச்சிருக்காங்கன்னு அப்படின்னு அதிமுக குற்றம் சொல்ல தொடங்கியிருக்காங்க. ஆனால் முன்னெல்லாம் பாஜக அதிமுக பிரிஞ்ச மாதிரி பிரிஞ்சு கடைசியில் ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போ ஏன் உல்டாவாக மாற்றி சொல்கிறாங்க?
இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது? அருமையான அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இருக்கின்ற அருமையான எடப்பாடி அவர்கள் இந்த காரியத்தை ஏன் சொல்றாருன்னா, நீங்கள் அந்த பக்கம் போயிடாதீங்க, நாங்கள் பிஜேபிக்கு எப்பவும் ஆதரவு கொடுக்க நாங்கள் விரும்புகிறோம், நீங்கள் எங்கள் கூடயே இருங்க, நீங்கள் திமுக பக்கம் போயிடாதீங்கன்னு அவர் பயப்படுறாரு. வேற ஒன்றும் இல்லை, இதுதான் ரகசியம்.
நீங்கள் சொல்கிறது புது ரகசியமாக இருக்கே. என்ன நடந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்க கூட சேரவே மாட்டேன்னு சொல்கிறாரு.
அதாவது அரசியலில் எதுவும் உண்மையும் கிடையாது, அரசியல் எதுவும் பொய்யும் கிடையாது. அந்த கடைசி நேரத்தில் என்ன ஆகும் நமக்கே தெரியாது. நாம நினைச்சிட்டு இருப்போம் அண்ணா திமுக தனியா நிற்க போகுது, திமுக தனியா நிற்க போகுது, பிஜேபி தனியா நிற்க போகுது. இப்போ விடுதலை சிறுத்தை கட்சி இருக்கு இல்லையா, இப்போ திடீர்னு பார்த்தா அவங்க என்னமோ அண்ணா திமுக சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறாங்க. இப்போ நாம என்ன நினைச்சிட்டு இருப்போம், சரி அண்ணா திமுக பக்கம் விடுதலை சிறுத்தை கட்சியும் போக போகுது, அடுத்தது புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறாரு விஜயின்னு ஒருத்தர், அவரும் அந்த பக்கம் போக போறாரு. ஏற்கனவே சீமான் ஒருத்தர் இருக்கிறாருல்ல, அவரும் அண்ணா திமுக போக போறாரு. ஆக திமுக பட்டம் தனித்து விடப்பட போகுது அப்படின்னு சொல்லி நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா இதெல்லாம் கதை எல்லாம் ஏற்கனவே சொன்னேன்.
ஒருவேளை பாஜக திமுக ஒன்றா சேர்ந்துருச்சுன்னா?
அதை தான் நான் சொன்னேன், அரசியல்ல உண்மை என்பது ஒன்றும் இல்லை, பொய் என்பது ஒன்றும் இல்லை. இது விளையாட்டு களம். எந்த டீம் வேணா எந்த பக்கம் வேணா சேர்ந்துக்கிடுவாங்க. நீங்க யாரு? வேடிக்கை பார்க்கின்ற மனிதர்கள். கரங்களை தட்டி நாங்க நாங்க ஆதரிப்போம் இவரை, கரங்கள் தட்ட தான் நீங்க மக்களாகிய நீங்கள் இருக்கிறீங்க.
உங்கள் ரோல் எப்படி சார்? பாஜகவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, ஆனால் இப்போ பவ்யமாக பேசுகிறீங்க.
பவ்யமா பேசுறதெல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா. அதாவது ஒரு கட்சியுடைய தலைவர் என்ன எடுக்கிறாரோ முடிவை, அதற்கு ஆதரவாக இருப்பதுதான் நமக்கு நல்லது. நான் ஏற்கனவே சொன்னேன், பிஜேபி மத்தியில் ஆட்சியில் வரும்னு சொன்னேன், வந்தாச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதனால நான் இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு அவங்க தான் இருக்க போறாங்க. அதனால அஞ்சு இந்த மாநிலம் செழிக்கணும்னா அவர்களோடு கூட ஒத்து போனாதான் மாநிலத்தில் உள்ள எந்த அரசாங்கமும் வந்தாலும், இப்போ நாணயம் வெளியிட்டாங்க கேட்ட உடனே, அந்த மாதிரி பல காரியத்தை வெளியிட போறாங்க. நீங்க ஒத்து போகணும் மத்திய அரசோட. ஒன்றிய அரசுன்னு சொல்லாதீங்க, இனிமே மத்திய அரசுன்னு சொல்லுங்க. அப்போதான் உங்களுக்கு நன்மையான காரியம் நடக்கும்.
அப்போ இனிமேல் திமுகவை அந்த அளவுக்கு எதிர்த்து பேச மாட்டீங்களா?
என்ன கேள்வி கேட்குறீங்கம்மா நீங்கள்? அதாவது ஏன்டா பேசுகிற, நீ இன்டர்வியூலாம் வராத, பேட்டி கொடுக்கல நீ வராத, நீ ஆன்மீகம் மட்டும் நீ செய்யு, அரசியல் பக்கம் வராத, மக்களுக்காக சேவை செய்யாத. அம்மா, ஆன்மீகம் என்பது அரசியல் கலந்தது தான். மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்றால் அதில் அரசியலும் வரும். அப்போது அரசியலை யாரை தவறு செய்தாலும் ஒரு ஆன்மீகவாதி அந்த குற்றச்சாட்டை கட்டாயம் முன் வைக்க தான் செய்வார். அது திமுகவா இருந்தா என்ன, பிஜேபியா இருந்தா என்ன, அண்ணா திமுக இருந்தா என்ன, காங்கிரஸா இருந்தா என்ன. நான் பிஜேபி தவறு செய்தாலும் கட்டாயம் சொல்லுவோமா? நீங்க இப்படி வித்தியாசமான ஒரு கேள்வி என்ன பார்த்து கேட்குறீங்களே.
நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா annamalai அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது சரின்னு எடுத்துக்கலாமா?
ஆமாங்க, அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, அந்த நிகழ்ச்சிக்கு போனார். அது மட்டும் இல்லை, நம்முடைய டாக்டர் கலைஞருடைய சமாதிக்கு அவர் போனார். தம்பி annamalai போன இடத்துல கூட பார்த்தீங்கன்னா அவர் பின்னாடி தான் நின்னார். அவர் தன்னை பெருமையாக ஒரு ஒரு தமிழ்நாட்டின் ஒரு பிஜேபி தலைவராக காட்டிக்கொள்ள கூட விரும்பலை. ஆனால் முதலமைச்சர் அவரே அவரை கை காட்டி கூப்பிட்டு முன்னாடி வாங்க என்று அழைக்கின்றார். அப்படி என்றால் அருமையான ஐபிஎஸ் ஐபிஎஸ் தான், வருங்கால முதல்வர் தம்பி annamalai தான், அவர் தான் வரப்போகிறார் என்பதை திரு ஸ்டாலின் அவர்களே அதை முன் வைத்து விட்டார், முன் மொழிந்து விட்டார் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். நீங்களே வந்துருங்க, உங்களை நம்பி நீங்க வாங்க முன்னாடி அப்படின்னு சொல்லி திரு ஸ்டாலின் அவர்களே அவரை முன்மொழிந்து விட்டார் என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது. ஆகவே அடுத்த முதல்வர் தமிழ்நாட்டிற்கு அருமையான தம்பி annamalai அவர்கள்தான் முதல்வராக வரப்போகின்றார். அருமையான மக்களே, நீங்கள் தொடர்ந்து திரு annamalai அவர்களுக்கு உங்களுடைய முழு ஆதரவை தாருங்கள். பிஜேபி தமிழ்நாட்டை ஆள வேண்டும். இத்தனை வருடங்களாக பல திராவிட கட்சிகள் ஆண்டுவிட்டது. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் பிஜேபிக்கு ஆதரவு கொடுங்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பதாக ரெண்டு முதியவர்களை நான் சந்தித்தேன். அவர்களோடு கூட நான் பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர்கிட்ட கேட்ட ஒரு கேள்வி இதுதான், நீங்களாம் இந்துக்களா இருக்கிறீங்க, இந்துக்களுடைய கட்சி பிஜேபி கட்சின்னு கிறிஸ்தவர்கள் சொல்றாங்க, ஆனா இந்துக்களாகிய நீங்க ஏன் பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்து வாக்களிக்க மாட்டீங்க? நான் ஒரு கேள்வி வச்சேன். அதனால வரும் சட்டசபையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே முன்மொழிந்து விட்டார் அருமையான தற்சமயம் இருக்கின்ற தமிழக முதல்வர். வரப்போகும் முதல்வரை அவரே அழைத்து முன் நிறுத்தி விட்டார். ஆகவே நீங்கள் ஆதரவு கொடுக்கும்படி அன்புடன் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
annamalai பற்றி இன்னொரு விமர்சனம் இருக்குது. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாஜக ஆட்சியை பிடிச்சா அதுக்கப்புறம் அவரே தான் ஆட்சியை தக்க வச்சுக்குவாரணும், ஏன்னா அந்த அளவுக்கு நிர்வாகம் நல்லபடியாக கொண்டு போவாரணும், திராவிட கட்சிகள் வேண்டாம்னு மக்கள் சொல்கிற அளவுக்கு இருக்கும்னு சொல்கிறாங்களே, இதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்க எப்படி கண்ணை மூடி கண்ணை திறந்தாலும் அடுத்தது அடுத்து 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 பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. வேற வழியே கிடையாது. இன்னும் நம்ம பூனை கண்ணை மூடிட்டு என்ன சொல்லும், உலகமே இருண்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா காரியம் நடக்காதுமா. பூனை கண்ணை திறக்கணும். பாரு வெளிச்சம் வந்துடுச்சு, சூரிய வெளிச்சம் இல்லை இது, இது தாமரை மலர்ந்த வெளிச்சம். அதை பார்க்கணும், தாமரை மலர்றதை பார்க்கணும். நிச்சயமா நடக்கதான் போகுது. அதனால தான் திராவிட கட்சிகள்லாம் பயப்படுறாங்க. அதனால தான் தம்பி annamalaiயை பார்த்து சொல்றாங்க, கொஞ்சம் அடக்கி வாசிப்பா அப்படின்றாங்க. வேற ஒண்ணுமே இல்லை. நன்றி, வணக்கம்.
வணக்கம் T M viewers, உங்களுக்கு நம்ம T M content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.